வணக்கம். நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் நல்ல சொற்களும் நல்ல செயல்களும் இவை அனைத்தும் நம்மிடம் இருப்பின் இறைவன் நம்மிடமே இருப்பார். Shobana Dinesh சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்ன அப்படின்னா, சிவபெருமானுக்குரிய மிகவும் விசேஷமான நாட்கள்ல ஒன்றாக திகழ்வது அப்படின்னா மகா சிவராத்திரிங்க. மகா சிவராத்திரி அன்னைக்கு தான் அனைத்து சிவாலயங்கள்லையும் நாலு கால பூஜை அப்படின்றது இரவு முழுவதும் நடைபெறுங்க. அதுல பலரும் கலந்து கொண்டு சிவபெருமானை வழிபாடு செய்யும் வழக்கம் இன்றளவும் இருந்து வருது. அப்படிப்பட்ட நாள்ல சிவபெருமானுக்கு எந்த மாதிரியான பொருட்களை நம்ம வாங்கி தந்தோம் அப்படின்னா அதற்குரிய பலன் கிடைக்கும் அப்படின்றத பார்க்க போறோம். அதாவது நம்ம கொடுக்கக்கூடிய பொருட்கள் என்ன அப்படின்றதையும் அந்த பொருட்களுக்கான பலன்கள் என்ன அப்படின்றதையும் நம்ம தெளிவா பார்க்க போறோங்க. அது கூடவே மகா சிவராத்திரியை எதனால கொண்டாடுறோம் அப்படின்றத பார்க்க போறோம். அதாவது மகா சிவராத்திரி அப்படின்றது ஆன்மீக ரீதியிலையும் சரிங்க, எந்த அளவுக்கு ஆன்மீக ரீதியில முக்கியமான ஒன்றாக திகழ்தோ அதே மாதிரி தான் அறிவியல் ரீதியிலையும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக திகழ்துங்க. அன்றைய நாள்ல பூமி தன்னைத்தானே சுற்றும் பொழுது செங்கோட்டில் தன்னைத்தானே சுற்றுங்க. அந்த நேரத்துல நம்மளும் செங்குத்தாக நிமிர்ந்து உட்கார்ந்து வழிபாடு செய்யும் பொழுது பிரபஞ்சத்தோட ஆற்றல் நமக்கு அதிகமாக கிடைக்கும் அப்படின்னு அறிவியல் ரீதியாக சொல்லப்பட்டிருக்கு. அதனால தான் அந்த காலத்திலேயே நம்மளுடைய முன்னோர்கள் மாசி மாதத்துல வரக்கூடிய மகா சிவராத்திரி அன்னைக்கு கண் விழித்து சிவபெருமானை வழிபாடு செய்யணும் அப்படின்னு சொல்லி வச்சிருக்காங்க. அவ்வளவு சிறப்பு வாய்ந்த அறிவியல் ரீதியிலையும் சரி, அதே சமயம் ஆன்மீக ரீதியிலையும் சரி, மகா சிவராத்திரி அன்று நடக்கக்கூடிய ஒவ்வொரு கால பூஜைகள்லையும் நம்ம என்ன மாதிரி பொருட்களை வாங்கி தரணும் அப்படின்றத பார்க்க போறோம். ஒன்று, அபிஷேகத்திற்கு வாங்கி கொடுக்கக்கூடிய பொருட்கள் என்ன அப்படின்றத பார்க்க போறோம். அதுக்கடுத்து அலங்காரத்துக்கு வாங்கி கொடுக்க வேண்டிய பொருட்கள் என்ன அப்படின்றத பார்க்க போறோம். அது கூடவே நெய்வேத்தியமாக செய்யக்கூடிய பொருட்கள், அதாவது இந்த நான்கு கால பூஜையிலையும் என்னென்ன பொருட்களை நெய்வேத்தியமாக வைக்கணும் அப்படின்றதையும் பார்க்க போறோம். இதெல்லாம் தொடர்ந்து நம்ம வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ள போய் பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட வீடியோ நீங்க ஃபஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தாலும் இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்கறதா இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். எந்த ஒரு தெய்வமாக இருந்தாலும் அந்த தெய்வத்திற்கு அபிஷேகத்திற்காகவும் அலங்காரத்திற்காகவும் பலவிதமான பொருட்களை வாங்கி தரும் பழக்கம் அப்படின்றத நம்ம வச்சுட்டு இருக்கோம். அப்படி வாங்கி தருவதன் மூலம் நம்மளுக்கு ஒவ்வொரு பொருளுக்கும் ஒவ்வொரு பலன் நம்மளுக்கு கிடைக்கும். அதாவது நம்ம என்ன மாதிரியான பொருட்கள் வாங்கி தரோமோ அந்த பொருட்களுக்கேற்ற பலனை நம்மளால பெற முடியுங்க. அந்த வகையில சிவபெருமானுக்கு நம்ம அபிஷேகத்திற்காகவும் அலங்காரத்திற்காகவும் பலவிதமான பொருட்களை வாங்கி தருவோம். அப்படி வாங்கி தருவதன் மூலம் என்ன மாதிரியான பலன் கிடைக்குது அப்படின்றத பார்க்க போறோங்க. ஒவ்வொரு சிவன் கோவில்லையும் மகா சிவராத்திரி அன்னைக்கு நான்கு கால பூஜைகள் நடைபெறுங்க. ஒவ்வொரு கோவிலுக்கும் ஒவ்வொரு விதமான நேரத்தை பின்பற்றுவாங்க. ஆனா கண்டிப்பான முறையில நான்கு கால பூஜை அப்படின்றத செய்வாங்க. அப்படி செய்யக்கூடிய ஒவ்வொரு கால பூஜைக்கும் ஒவ்வொரு விதமான பலன் நம்மளால பெற முடியுங்க.
அந்த நேரத்துல சிவபெருமானை நம்ம வழிபாடு செய்தோம் அப்படின்னா அந்த பலன்களை நம்ம முழுவதுமாக பெற முடியும். முதல் கால பூஜை நேரத்துல பிரம்மா சிவபெருமானை வழிபாடு செய்தார் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பூஜைக்கு நம்ம என்ன மாதிரியான பொருட்களை வாங்கி தரணும் அப்படின்றத பார்த்துடலாம். அந்த பூஜைக்கு நல்லெண்ணெயும் சந்தனாதி தைலமும் அபிஷேகத்திற்கு வாங்கி கொடுங்க. பால், தயிர், நெய் போன்றவற்றையும் நீங்க அபிஷேகத்துக்கு வாங்கி தரலாம். அது மட்டும் இல்லாம வில்வ இலைகளையும் வாங்கி தரணுங்க. இதோட முதல் கால பூஜைக்கு நெய்வேத்தியமாக என்ன பொருட்களை தரணும் அப்படின்னா வெண்பொங்கலை நெய்வேத்தியமாக தரணுங்க. இந்த வெண்பொங்கல் செய்வதற்கு என்ன மாதிரியான பொருட்கள் தேவையோ அந்த பொருட்களை எல்லாம் நீங்க வாங்கி தருவதன் மூலம் உங்களோட வாழ்வில் இருக்கக்கூடிய தோஷங்களும் தடைகளும் நீங்கும் அப்படின்னு சொல்வாங்க. அடுத்ததா இரண்டாவது கால பூஜைக்கு நம்ம என்ன மாதிரி பொருட்களை வாங்கி தரணும் அபிஷேகத்திற்கும் அலங்காரத்திற்கும் அதே மாதிரி நெய்வேத்தியத்திற்கும் அப்படின்றத பார்க்கலாம். இரண்டாம் கால பூஜை அப்படின்றது விஷ்ணு பகவான் சிவபெருமானை வழிபாடு செய்த காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நேரத்துல நடக்கக்கூடிய அபிஷேகத்திற்கு நம்ம என்ன மாதிரி பொருட்களை வாங்கி தருவது அப்படின்னா இளநீர் வாங்கி கொடுக்கணுங்க. பஞ்சாமிர்தம் வாங்கி கொடுப்பதும் ரொம்பவே நல்லது. அதே மாதிரி தேன், பால் இந்த மாதிரியான பொருட்களை நம்ம வாங்கி தரணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாம வாசனை மிகுந்த மலர்களையும் அந்த நேரத்துல நீங்க வாங்கி கொடுப்பது அப்படின்றத செய்திடுங்க. நெய்வேத்தியமாக சர்க்கரை பொங்கல் செய்வதற்கு, அப்படி இல்லைன்னா பால் பாயாசம் செய்வதற்கு இனிப்பு பொருட்களை தயார் செய்து தரலாங்க. அப்படி இல்லைன்னா தயார் செய்வதற்கு பொருட்களை வாங்கி தருவது அப்படின்றதையாவது பண்ணலாம். இப்படி செய்வதனால, அதுவும் இந்த இரண்டாம் கால பூஜையில நீங்க இந்த பொருட்களை வாங்கி கொடுப்பதன் மூலம் வீட்டுல லக்ஷ்மி கடாட்சம் கிடைப்பது மட்டும் இல்லாம சகல சௌபாக்கியமும் பெற முடியுங்க. அடுத்ததா மூன்றாம் கால பூஜை அப்படின்றது யாரு சிவபெருமானை வழிபட்டா அப்படின்றத பார்க்க போறோம். அது கூடவே அந்த நேரத்துல நம்ம வாங்கி கொடுக்க வேண்டிய பொருட்கள் அபிஷேகத்திற்கும் சரி அலங்காரத்திற்கும் சரி கூடவே நெய்வேத்தியத்திற்கும் எந்த மாதிரியான பொருட்களை வாங்கி தரணும் அப்படின்றத பார்க்க போறோம். மூன்றாம் கால பூஜை அப்படின்றது அம்பிகை சிவபெருமானை வழிபட்ட காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நேரத்துல நடக்கக்கூடிய அபிஷேகத்திற்கு தேன் வாங்கி கொடுப்பது அப்படின்றது ரொம்ப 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 நல்லதுங்க. அதே மாதிரி அலங்காரத்திற்கு தாழம்பூ அப்படின்றத வாங்கி கொடுங்க. தாழம்பூவை சிவபெருமானுக்கு வைக்கவே மாட்டாங்க. ஆனா இந்த மூன்றாம் கால பூஜை அப்ப மட்டும்தான் தாழம்பூ சிவபெருமானுக்கு அலங்காரத்திற்காக வைக்கப்படும். அந்த நேரத்துல தாழம்பூ கிடைச்சது அப்படின்னா அந்த தாழம்பூவை வாங்கி சிவபெருமானுக்கு அலங்காரத்திற்கு கொடுங்க. கூடவே வில்வ இலைகளை வாங்கி கொடுப்பது அப்படின்றது நல்ல சிறந்த பலனை கொடுக்கும். இந்த பூஜை நேரத்துல கலந்து கொள்பவர்களுக்கு கல்வியில சிறந்த ஞானம் பெறுவாங்க. அதாவது சிறந்த கல்வி அறிவும் ஆரோக்கியமும் செல்வாக்கும் உயரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால நன்றாக படிக்க வேண்டிய பிள்ளைகள் இந்த மூன்றாம் கால பூஜையில கலந்து கொள்வது அப்படின்றத செய்திடுங்க, தவறவே விட்டுடாதீங்க. அடுத்ததா நான்காம் கால பூஜையை யாரெல்லாம் செய்தாங்க சிவபெருமானுக்கு அப்படின்றத பார்க்க போறோம். கூடவே அபிஷேகத்திற்கு என்ன பொருட்கள் வாங்கி தரணும் அப்படின்றதையும் பார்க்க போறோம். நான்காம் கால பூஜை நேரத்துல ரிஷிகளும் தேவர்களும் முனிவர்களும் சிவபெருமானை வழிபாடு செய்வாங்களாங்க. அந்த நேரத்துல நடக்கக்கூடிய அபிஷேகத்திற்கு பால், பழம், கரும்புச்சாறு இதெல்லாம் நம்ம வாங்கி தரணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாம நெய்வேத்தியமாக சுத்த அன்னத்தை, அதாவது வடித்த சாதத்தை வைப்பாங்களாங்க. அந்த சாதத்திற்கு தேவையான அரிசியையும் நெய்யையும் வாங்கி தருவது அப்படின்றது நல்ல பலனை கொடுக்குங்க. இப்படி அந்த நேரத்துல செய்யக்கூடிய பூஜையில் கலந்து கொள்வதன் மூலம் நமக்கு சகல செல்வங்கள் பெறுவது மட்டும் இல்லாம அனைத்து விதமான நன்மைகளும் கிடைக்குங்க. அது கூடவே அந்த நேரத்துல வைக்கக்கூடிய வேண்டுதல் நிறைவேறுங்க. சிவராத்திரி அன்று முழுவதும் கண் விழிக்க முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க கூட இந்த பூஜை நேரத்துல அந்த பூஜைக்கு தேவையான பொருட்களை வாங்கி தந்தீங்க அப்படின்னா அதற்கான முழு பலனையும் பெற முடியுங்க. சிவபெருமானுக்கு தீபமேற்றி வழிபாடு செய்வதன் மூலம் நம்மளுடைய வறுமைகள் நீங்குங்க. அதனால அன்றைய நாள்ல தீப வழிபாடு செய்வது அப்படின்றதையும் செய்திடுங்க. லக்ஷ்மி கடாட்சமும் உண்டாகும். இந்த மாதிரி தீப வழிபாடு செய்யும் பொழுது தீபம் ஒற்றைப்படை எண்ணிக்கையில தங்களால இயன்ற எத்தனை தீபங்களை வேணாலும் ஏற்றலாங்க. சிவபெருமானுக்கு சுத்தமான பசும் நெய், அப்படி இல்லைன்னா நல்லெண்ணெய் இதை வாங்கி கொடுப்பதன் மூலம் அறிவு வளம் அப்படின்றது அதிகரிக்குங்க. ஞானம் பெருகும். படிக்கின்ற பிள்ளைகள் படிப்பில் சிறந்து விளங்குவாங்க. ஆலயத்திற்கு வரும் பக்தர்களுக்கு தங்களால இயன்ற எண்ணிக்கையில தாம்பூலத்தை தானமாக தருவதன் மூலம் இந்த உலகில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான இன்பங்களையும் பெற்று திருப்திகரமான வாழ்க்கையை வாழ முடியுங்க. அதனால நான் சொல்லியிருந்தேன், இந்த மாதிரியான பொருட்களை வாங்கி அன்றைய தினம் கொடுப்பது அப்படின்றத செய்திடுங்க. கூடவே தீப வழிபாடையும் செய்திடுங்க. எந்த நேரத்துல எந்த பொருட்களை வாங்கி கொடுக்க போறீங்க அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க. உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்க. உங்களோட ஆதரவுக்கு மிகப்பெரிய நன்றிகள். Thank you. வாழ்க வளமுடன், வளர்க அன்புடன். அன்பே தெய்வம், நற்றுணையாவது நமச்சிவாயமே. திருச்சிற்றம்பலம்.